நம்ம பார்க்குற செயல்லையே நம்ம தன்மானத்தை விட்டு மானத்தை விட்டு செய்கிற ஒரு செயல் என்ன அப்படின்னா பிச்சை எடுப்பது. பிச்சை எடுப்பது வந்துட்டு உண்மையிலே பயங்கர கஷ்டமான ஒரு வருத்தமான ஒரு தான். ஏன்னா தன்மானம், ரோசம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையும் விட்டு பண்ணுறதா அர்த்தம் அது. அதை விட ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க, நம்ம ரொம்ப விரும்பக்கூடியவங்க, அவங்க நம்ம மேலே அன்பு செலுத்தாமல் இருக்கிறது, நம்ம அன்பை எதிர்பார்க்கும்போது அவங்க நம்மளை விட்டு விலகி போகும்போது அந்த ஒரு கணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பிச்சை எடுப்பதை விட ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். இது எல்லாத்துக்குமே காரணம்னா நம்ம அட்டாச்சாக இருக்கிறது தான். உன்னுடைய சந்தோஷத்தையோ உன்னுடைய ஒரு நல்ல விஷயங்களையோ நீ என்ன அட்டாச் பண்ணிக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னா, இன்க்ளூடிங் ஆல் the relationship எப்படின்னா அம்மா, அப்பா, ஹஸ்பண்ட், ஒய்ஃபு, குழந்த, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, யாராக இருந்தாலும் சரி, உன்னுடைய ஹாப்பினஸை தூக்கி அவங்க கையில் கொடுத்துட்டு அவங்க எப்போ என்கிட்ட ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அவன் வந்தால் தான் நான் போவேன், சந்தோஷமாக இருப்பேன், இல்லை என்னோட இவங்க வரணும் அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், இவங்க ஏன் நம்மளை கூப்பிடலை, இவங்க ஏன் நம்ம செய்யலை. ஸோ நம்ம என்ன செய்கிறோம், நம்மளோட சந்தோஷம் எல்லாத்தையுமே தூக்கி ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு பிச்சைக்காரன் மாதிரி வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதை பண்ணாதீங்க. எவன் வர்றான் வரல, நான் போகிறேன், நான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு டிட்டாச்சு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும்போது தான் you will get attachment. So தயவு செய்து உங்களை நீங்கள் ரொம்ப அசோசியேட் பண்ணிக்காதீங்க எந்த உறவுகளோடையும். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே கஷ்டமாக இருக்கும், உங்களால் மூவ் பண்ணவே முடியாது. ஸோ உங்களால் ஒரு விஷயத்தை என்ஜாய் பண்ணவே முடியாது. உங்கள் என்ஜாய்மெண்ட்டு, சந்தோஷம் எல்லாத்தையுமே இன்னொருத்தர் கையில் கொடுத்துட்டு எப்படி ஒரு பிச்சைக்காரன் வந்து பிச்சை எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுறானோ அதே மாதிரி நம்ம பிச்சை எடுத்துகிட்டே இருப்போம். அவன் அன்பு கிடைக்காதா, அவன் வரமாட்டானா, நமக்காக பேச மாட்டானா, நமக்காக இதை செய்ய மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்போம். அது தேவையில்லாத ஒரு விஷயம், நான் பட்டு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். அதனால் ரொம்ப அட்டாச்சாக இருக்கவே இருக்காதீங்க எந்த உறவு முறையோடையும். டிட்டாச்சாகவே இருங்க, சந்தோஷமாக இருங்க, பாசத்தை கொடுங்க, பாசத்தை வாங்கிக்கிங்க. ஆனால் அது வரல அப்படிங்கிறதுக்காக ஏங்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். Thanks for வாட்சிங் my video.